Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ போன வீக் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் ஆவோட, அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா பகுதி ஆல வந்து நம்ம வந்து ஃபுல் ஸ்டடி பிளானுமே சொல்லி கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஃபுல் PDF, அதாவது பத்து ஹெட்டிங் இருக்கும். அந்த பத்து ஹெட்டிங்க்கான ஃபுல் பிடிஎஃப்மே கொடுத்துருந்தோம். ஸோ படித்து நீங்களும் வந்து டெஸ்ட்டே எழுதிட்டீங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா என்ன டாபிக்னா தமிழில் பகுதி இ வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதுக்கான வந்து PDF தான் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் இருபத்தி ஒரு ஹெட்டிங் இருக்குது, சரிங்களா? இருபத்தி ஒரு ஹெட்டிங்கை நான் வந்து மொத்தமாக வந்து PDF வந்து அட்டாச் பண்ணால் ரொம்ப லென்த்தாக வரும். அதனால் ஃபஸ்ட்டு பத்து, அடுத்து பதினொன்றுன்ற மாதிரி ரெண்டு பார்ட்டாக வந்து கொடுக்க போகிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் எத்தனை? பத்து இருக்கும், சரிங்களா? பத்து ஹெட்டிங் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங்கிற மாதிரி முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து முடிச்சிடலாம், சரிங்களா? பேஜஸை பார்த்து பயப்படாதீங்க. பேஜஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பேஜஸில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்குமே ஒன்றும் இருக்காது, சரிங்களா? நீங்கள் உள்ளே வந்து அந்த லெசனுக்குள்ளே போய், ஏன்னா ஸ்கூல் புக் பிடிஎஃப்ன்றனால கொஞ்சம் லென்த்தாக தான் PDF வரும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லெசனை போய் நீங்கள் வாசித்து பார்த்தா தெரியும், பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். PDF வேணால் அதிகமாக இருக்கலாம், பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் பி பேஜஸை பார்த்து பயப்படாதீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் மூணு ஹெட்டிங் நீங்கள் முடிச்சிங்கன்னா, ஏன்னா ஒரு சில ஹெட்டிங்லாம் ஒன்றுமே இருக்காது. ஈஸியான ஹெட்டிங்காக இருந்தால் மூணு ஹெட்டிங்கிற மாதிரி முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் ஆறு. ஸோ பதினாறாம் தேதி தான் நான் இதுக்கான வந்து டெஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின். டெஸ்ட்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி தான். ஸோ நமக்கு பத்து நாள் இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் ரெண்டு ஹெட்டிங் இல்லை மூணு ஹெட்டிங் முடித்தா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏழே நாளில் இந்த டாப்பிக்கை வந்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டார்கெட் பண்ணி படிங்க. ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஒரு நாளைக்கு மூணு ஹெட்டிங் முடிக்கணும். மூணு ஹெட்டிங்னா மொத்தம் எத்தனை? ஏழு நாளில் இருபத்தோரு ஹெட்டிங்கை முடிச்சிருவீங்க, சரிங்களா? மீதி ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு பத்தாவது நாள் வந்து டெஸ்ட் எழுத கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ எதுவுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா படிக்க போகிறது கிடையாது. ஜிகே மேக்ஸ் எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது. அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து தமிழ் மட்டுன்றனால ஒரு நாளில் அழகாக மூணு ஹெட்டிங் முடிக்கலாம், சரிங்களா? உங்களோட டார்கெட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு ஹெட்டிங் முடிக்கிறது தான் அப்படின்ற மாதிரி வச்சு படிங்க. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? பகுதி ஈயில் இருபத்தி ஒரு ஹெட்டிங் சொன்னேன்னா, ஸோ இருபத்தி ஒரு ஹெட்டிங்கில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக இருபத்தோரு ஹெட்டிங் இருக்கா? ஸோ இருபத்தொரு ஹெட்டிங்கில் ஃபஸ்ட்டு அஞ்சு ஹெட்டிங் நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? நிகழ்கலை, நாட்டுப்புற கலைகள் வரைக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஹெட்டிங் உரைநடை, சரிங்களா? உரைநடைன்னு இருக்கா, அதுலேருந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. ஸோ இந்த அஞ்சு ஹெட்டிங் கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த முக்கியமான அஞ்சு பத்து ஹெட்டிங்கை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்க பதினோரு ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட்டில் நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் ஃபஸ்ட்டு பத்து ஹெட்டிங்கை முதல்ல கொடுத்துர்லான்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சிடணும். ஸோ வந்து பேஜஸை பார்த்து பயப்படாதீங்க. பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை முந்நூறு பேஜஸ் கிட்ட இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கே இப்படி அழகாக ஃபஸ்ட்டு ஹெட்டிங்னே போட்டு, ஸோ இந்த ஹெட்டிங் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள். ஸோ இதில் என்னென்ன கவர் ஆகுதோ ஸோ அதுக்கு உண்டான பிடிஎஃப் வந்து நான் வந்து மெர்ஜ் பண்ணி வச்சுட்டேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எங்கேயுமே தேட தேவையில்லை, அதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் மெர்ஜ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து படித்தாலே போதும். பேஜஸ் ஸ்கூல் புக்குன்றனால பேஜஸ் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் படித்து நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், சரிங்களா? படித்து பேஜ் இன்னும் நீங்கள் முந்நூறு பேஜை பார்த்தீங்கன்னா ஐம்பது பேஜுக்கு சுருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப க அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்காது, ரொம்ப ரேரான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா முந்நூறு பேஜ் இருக்குதே அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடாது. பத்து ஹெட்டிங்க்கே நம்ம முந்நூறு பேஜ் படிக்கிறதான்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. நீங்கள் ஹெட்டிங் மாதிரி படிங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இன்றைக்கி மூணு ஹெட்டிங் முடிக்கணும்னு டார்கெட் வச்சு படிங்க, சரிங்களா? ஸோ ஒன்றுமே இருக்காது, போய் நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நீங்கள் அழகாக ஈஸியாக மூணு ஹெட்டிங்கை முடிச்சிருவீங்க, சரிங்களா? மூணு ஹெட்டிங் நீங்கள் எந்த ஆர்டராக தான் படிக்கணுன்றது கிடையாது. நீங்கள் எந்த ஆர்டரில் வேணாலும் இந்த மூணு ஹெட்டிங்கை எடுத்து வச்சு படிக்கலாம், சரிங்களா? ஸோ பார்த்தாலே தெரியும் பத்து ஹெட்டிங் ஹெட்டிங் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்குமே நான் ஹெட்டிங் கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டிங் பாரதியாரை பற்றி நான் கொடுத்துருப்பேனா, ஸோ பாரதியார் முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் ஹெட்டிங் வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ ஹெட்டிங் ஹெட்டிங் ஏன்னா உங்களுக்கு எந்தெந்த டாபிக் எந்தெந்த ஹெட்டிங்கில் கவர் ஆகணுன்றனால தான் நான் அதை எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த பயமுமே வேண்டாம், ஈஸியாக வந்து நீங்கள் வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ உங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் பாரதிதாசனை பற்றி கொடுத்துருப்போமா, வாணிதாசன், கண்ணதாசன், ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஹெட்டிங்கில் வருவாங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்லையுமே எங்கெங்கே கவர் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், செகண்டு பார்த்தீங்கன்னா மரபு கவிதை, முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி. ஸோ அடுத்ததுலலாம் இவங்களை பற்றின ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, ஸோ அந்த மாதிரி தேடி தேடி உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து முந்நூறு பேஜ் இருக்கேன்னு பயப்படாதீங்க. முந்நூறு பேஜுன்றது வெறும் பேஜஸ் தான். நீங்கள் உள்ளே போய் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் லைன் பை லைன் படிக்க போகிறது கிடையாது. இந்த பாடலின் பொருள்லாம் அப்படியே ஒமிட் ஆகும். நீங்கள் படிக்க போகிறது என்னது? இந்த நானிலம் படைத்தவன்னா இதை எழுதியவர் யார்? நூல்வெளி படிப்பீங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நூல்வெளி படிப்பீங்க, சொல்லும் பொருளும் படிப்பீங்க. ஃபாட்டில் ஃபஸ்ட் ரெண்டு லைன் லாஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாத்தையும் படித்தா உங்களால் வந்து இது பண்ண முடியாது, சரிங்களா? ஃபஸ்ட் ரெண்டு லைன் லாஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த பாக்ஸில் இருக்க இந்த ப பாட்டை எழுதியவர் யார், இதை மட்டும்தான் படிக்க போகிறீங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து இப்போது அந்தளவுக்கு முக்கியமானது எதுவும் இருக்காது, சரிங்களா? பேஜஸ் ரொம்ப அதிகமாகாது. நீங்கள் ஒரு நோட்ஸாக கூட எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து பேஜஸ் வந்து குறையும், சரிங்களா? ஸோ இதுக்கான P D F பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ சாலிடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பெரிய லெசன்றனால தான் உங்களுக்கு பத்து நாள் கிட்ட டைம் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒரு நாளைக்கு உங்களோட டார்கெட் மூணா மூணு ஹெட்டிங் முடிக்கிறது. ஸோ நீங்கள் அப்படி வச்சு படிங்க, ஈஸியாக வந்து இந்த இதை வந்து நீங்கள் முடிச்சிருவீங்க, சரிங்களா? ஸோ இதில் எத்தனை டாபிக் இருக்குது? பத்து டாபிக் கொடுத்துருக்கேன். ஸோ பத் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீதி பதினோரு டாப்பிக்கை வந்து நான் கொடுத்துருவேன், சரிங்களா? டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பத்து டாப்பிக்கை முன்னாடியே கொடுக்குறேன். ஸோ பத்து டாபிக் படிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து டாபிக் அடுத்த வீடியோவில் வரும், சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த இது வந்து இந்த ஸ்கெடியூலை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா ஆல்ரெடி பார்ட் ஏ நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்ட் பியும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது கொஸ்டினுக்கு ரெடி ஆகிட்டீங்க. இப்போயே தமிழில் நூறு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டினுக்கு? அறுபத்தஞ்சு டு எழுபது கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டீங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் தமிழ் நூறு கொஸ்டின் கேட்குறாங்க. பாதிக்கு பாதி குரூப் ஃபோரில் பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட இரநூறு கொஸ்டினில் நூறு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் கேட்குறாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த நூறு கொஸ்டினுக்கான நம்ம வந்து ரெடி ஆயிடுவோம் அப்படின்றனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ தமிழை வந்து தரவாக படிங்க. நூறுக்கு நூ அதாவது நூறு கொஸ்டினில் அட்லீஸ்ட் நம்ம வந்து தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினாவது தமிழில் போடணும். ஸோ அதனால தான் தமிழை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். தமிழை நல்லா தரவாக படிக்கணும், சரிங்களா? ஸோ மார்க் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டெஸ்ட்டில் குறையுதோ திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? நான் ரிவிஷன் கொடுப்பேன்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இந்த ஸ்கெடியூல் சீக்கிரம் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து உட்காந்து ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிடணும். மொதல் ஸ்கெடியூலையும் செகண்ட் ஸ்கெடியூலையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணிடணும், சரிங்களா? மொதல் ஸ்கெடியூல் பகுதி ஆ ஃபுல்லாமே கொடுத்துருப்போம். இந்த ஸ்கெடியூல் செகண்ட் ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா பகுதி இ கொடுத்துருக்கோம், சரிங்களா? மூணாவது ஸ்கெடியூல் பகுதி ஆ வந்து கொடுப்போம். ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்கடுத்து, சரிங்களா? ஸோ ஸ்கெடியூல் வரையும் இது வந்து போகும்போது நம்ம வந்து ஈஸியாக வந்து சிலபஸே நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து ஜிகே வந்து ஒவ்வொன்றா கொடுப்பேன், சரிங்களா? ஸோ ஜிகேவும் வரும். ஜிகேவும் பார்த்தீங்கன்னா மொத்த P D F கொடுத்துருவேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக படிங்க, சரிங்களா? யாருமே இடையில வந்து டைம் படிக்காமல் விட்டுறாதீங்க, கண்டினியூஸாக படிங்க. நமக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ நம்ம வந்து சிலபஸை ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம், சரிங்களா? சிலபஸை வந்து நம்ம பத்து யூனிட் இருக்குன்னா பத்து யூனிட்டே நம்ம படித்தா தான் பாஸ் ஆகுன்றதெல்லாம் கிடையாது, சரிங்களா? கொஞ்சமாக நம்ம அதாவது ஒரு எட்டு யூனிட் இப்போ முழுசாக கம்ப்ளீட் பண்ணிட்டாலுமே நம்ம வந்து பாஸ் ஆயிடலாம். யாராலுமே சிலபஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் வந்து ஓரளவு நீங்கள் படித்தாலே நீங்கள் அதுக்கான கட் ஆஃப்க்கு வந்து நீங்கள் வந்து ரெடி ஆயிடுவீங்க, சரிங்களா?
ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட P D F பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டெலிகிராம்லேயுமே கொடுக்குறேன். ஸோ இந்த இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. யாருமே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.